விவசாயி காந்தன் தன் வயலில் உழுது கொண்டிருந்தார். அவர் கடுமையான உழைப்பாளி. யாரையும் ஏமாற்ற மாட்டார். உழைத்து சேர்த்த செல்வம்தான் உடலில் ஒட்டும் என்ற எண்ணம் கொண்டவர். அந்த நேரம் அவருக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டுவிட்டது. அவரால் தொடர்ந்து உழுவதற்கு முடியவில்லை. அப்படியே வரப்போரமாகச் சென்று படுத்துக் கொண்டார். சிறிது நேரம் கழித்து அந்த விவசாயி மெல்ல தன் கண்களை திறந்து பார்த்தார். அந்த நேரம் அவர் வயலை யாரோ உழுது கொண்டிருப்பதை அறிந்தார். அதுவும் அவர் உழுவதை விட மிகவும் சிறப்பான முறையில் அந்த வயல் உழப்பட்டிருந்தது. விவசாயி குழப்பத்துடன் இதனை யார் உழுதிருக்க முடியும் என்று சுற்றும் முற்றும் பார்த்தார். அந்த நேரத்தில் வரப்பில் ஒரு மனிதர் அமர்ந்திருப்பதை கண்டார். இதுநாள் வரையிலும் அந்த மனிதரை பார்த்திராத விவசாயி வேகமாக ஓடி அந்த மனிதரின் அருகே சென்றார். ஐயா, நீங்கள்தானா என் வயலை உழுதீர்கள்? நீங்கள் யார் என்று நான் அறிந்து கொள்ளலாமா என்று கேட்டார் விவசாயி. நீ தினமும் வணங்கும் தெய்வம் நான். தன் கடமையில் இருந்து தவறாமல் யார் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் எந்த நேரத்திலும் உதவிகள் செய்வேன். நீ கடமை தவறாத ஒரு விவசாயி என்பதை நான் அறிவேன். அதனால் நீ களைப்புற்ற நேரத்தில் உதவி செய்ய வேண்டி நான் வந்தேன். இந்த வருடத்தில் இந்த பூமி விளைந்து உனக்கு பொன் கொளிக்கும் என்று கூறியபடி மறைந்தார் அந்த மனிதர். அந்த வருடத்தில் 100 மடங்கு விளைச்சலை கண்டான் காந்தன். அதிலிருந்து அந்த வயலில் எது போட்டாலும் 100 மடங்கு பலன் கிடைத்தது. செல்வ சீமானான காந்தன் தன் பிள்ளைகளுக்கும் உழைப்பின் பயனை பற்றி கூறி அதன்படி நடந்தால் இறைவனது ஆசீர்வாதம் எப்பவும் உங்களுக்கு உண்டு என்றார்.